Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி என்னுடைய சேனலில் பார்க்க போகிறது தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, இதுக்கு நான் ஒரு ஆட்டு தலையை வாங்கி அதை வாட்டி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாகட்டும். நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஆட்டு தலையை ப்ரெஷர் குக்கரில் போட்டு அதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு, அரை உப்பு சேர்த்து வேக விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். தனியாக இருக்குது, நம்ம இதை செஞ்சுட்டு அதில் சேர்த்துக்குவோம் அதை. இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இதில் நான் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் பொரிஞ்சோடனே பெருஞ்சீரகங்க, பெருஞ்சீரகம் பொரிஞ்சோடனே 2 லவங்கம் சேர்த்துக்கிறேன். அது கூட பிரிஞ்சி இலை 1, பட்டை 1 சேர்த்துக்கிறேன். அது கூடவே கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுவோம். வதங்கின பிறகு நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ தக்காளியை சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்குவோம். இது வதங்குறதுக்குள்ளேயும் வாங்க, அதுக்கு நான் 4 சின்ன பல் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு 2 வெள்ளைப்பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் கசகசா, 2 ஏலக்காய் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த வதங்கின தக்காளியில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது வதங்கி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு அதுக்கு தேவையான மசாலா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கிளறிடுவோம். அப்புறம் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலாவும் சேர்த்துக்குவோம்.
சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க தலைக்கறியை சேர்த்து நல்லா கிளறி விட்டு உப்பு தேவைன்னா உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுவோம். மசாலாலாம் தண்ணியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ நல்லா கொதிச்சு வரையில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்குவோம் மசாலாவை. சரி, இதுவும் நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இது கொதி வந்துருச்சுன்னா தலைக்கறி குழம்பு செம்ம டேஸ்டான தலைக்கறி குழம்பு ரெடி. இப்படி நீங்களும் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. திரும்ப இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.